நம்மளுடைய இன்டர்னல் பாலிடிக்ஸை கொண்டு வந்து திணிக்கூடாது. இதுதான் உண்மைங்கிறது வரலாற்றின் சான்றுகளோட பேசணும். அதே போல ஈவேராவுக்கும் வ உ சி மேல பத்தொன்பது காங்கிரஸ்குள்ள இவர் பெரிய கொஞ்சம் பெரிய ஆளாயிட்டார். யாரு? ஈவேரா.
ஈவே
அவர் பணக்காரர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு காங்கிரஸ்ல இருநூறு நூறு இருநூறு பேருக்கு இவரே டிக்கெட் வாங்கி எடுத்துட்டு போன வ உ சி பதினஞ்சுக்குள்ள கம்ப்ளீட்டா போண்டி ஆயிட்டார். நூத்துக்கணக்கான அந்த லோக்கல் ஆளுங்க பூனே, நாசிக், மும்பைலாம் எல்லா ட்ரெயின்ல ஏறிட்டாங்களாம், வ உ சி வந்திருக்காரு, வ உ சி வந்திருக்காரு.
வ உ சி
ஏன்னா இவருக்கு வந்து இவர் ஒரு பெரிய ஹீரோ நார்த்ல. இன்னும் ஒரு கடிதாசு எழுதுறாரு. அந்த கடிதாசுக்கு எந்த வித பதிலும் ஈவேரா போடல. இவரும் மானஸ் தான். திரு ஒரே ஒரு கடிதாசு தான் போடுறாரு.
ஒரே
ஆனா இதே வஉசிக்கு இதே வஉசிக்கு நீங்க நியூ ஜஸ்டிஸ் பார்ட்டி வந்து சேருங்கன்னு எல்லாம் கூப்பிடுறாங்க. அதான் திராவிட கழகமா மருவி அப்புறம் திராவிட முன்னேற்ற கழகம்.
மாதிரி
எனக்கு வேண்டாம். வ உ சி வந்து நான் டீட்டெயிலாக படிச்சிருக்கீங்க. He was not against Brahmins.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட இன்னைக்கு டாக்டர் ராஜ்குமார் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஷின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். Morning sir, எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன் அன்பு.
சார், இப்போ தமிழக அரசியலில் வந்து ஒரு தலைவரை இன்னொரு தலைவருக்கு எதிராக நிறுத்தி அவங்களுக்குள்ள ஒரு ஃபைட் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பேசுகிற வழக்கம் அதிகமாயிட்டே இருக்கு. அப்படி பார்க்கும்போது நீங்கள் வந்து வஉசியை பற்றின புக்ஸ் எழுதியிருக்கீங்க, அவரை பற்றின நிறைய ஐடியாஸ் இருக்கு. இப்போ வந்து பெரியாருக்கும் வஉசிக்கும் மிகப்பெரிய ஃபைட் நடந்துச்சு, அவங்க ரெண்டு பேரும் வந்து எதிரிகள் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நாமின் நாம் தமிழர் குரூப் ஆஃப் பீப்புளும் இப்போ வந்து நிறைய பீப்புள் வந்து பெரியாரும் வஉசியும் நண்பர்களாக கிடையாது, அவங்க ரெண்டு பேரும் எதிரி, எப்பயும் சண்டை போட்டுட்டு தான் இருந்தாங்க அப்படின்ற ஒரு நெரட்டிவ் அவங்க பில்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. உண்மையாகவே இப்போ வஉசியை பற்றின உங்களுக்கு நிறைய தெரிஞ்சதுனால உண்மையாகவே அவருடைய ஐடியாஸ் என்ன, அவர் உண்மையாக பெரியாருக்கு எதிராக தான் இருந்தாரா அப்படின்ற ஒரு வியூ கேட்கலாம் சார்.
நான் வ உ சி பத்தி பத்தொன்பது புக்கு படிச்சு அதெல்லாம் மாதிரி தொகுத்து ஒரு பெரிய வ உ சி emotional biography of a ஜீனியஸ்ங்கிற ஒரு நூலை வெளி வெளிக்கொண்டு வந்துட்டு இருக்கிறேன். இப்போ it's being printed.
Okay
ஆங்கில புக்கு அதில் வந்து நாற்பது ஐம்பது தாள்கள் வந்து வெறும் ஃபோட்டோகிராஃப்ஸ், புகைப்படங்கள்.
ஓகே ஓகே
ஸோ நான் எக்ஸாக்டாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க ரெண்டு பேரும் எதிரிகள் அல்ல. வஉசிக்கும் ஈவேரா மேலே ரொம்ப ஒரு ஒரு நல்ல மதிப்பு இருந்துச்சு.
மதி மதி
சி நம்மளுடைய இன்டர்னல் பாலிடிக்ஸை கொண்டு வந்து திணிக்கூடாது. இதுதான் உண்மைங்கிறது வரலாற்றின் சான்றுகளோட பேசணும். அதே போல ஈவேராவுக்கும் வ உ சி மேலே ரொம்ப ஓரளவுக்கு ஒரு மதிப்பு இருந்துச்சு. அவங்க ஒரு ரெண்டு இடத்துல அவங்க பாதைகள் வந்து கிராஸ் பண்ணிச்சு. அதை மக்கள்கிட்ட நான் சொல்றேன்.
டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கலாம்.
ஆமா, ஒரு விஷயம் சொல்றேன். ரெண்டு பேரும் அகமதாபாத் காங்கிரஸ், சூரத் காங்கிரஸுக்கு போறாங்க.
ஓகே,
சூரத் அதாவது சூரத் காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு, அகமதாபாத் காங்கிரஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. இந்த பன்னெண்டு வருடங்களுக்குள்ளார சாரி அமிர்த்சார் காங்கிரஸ், சூரத் அமிர்த்சார், சூரத் காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு, அமிர்த்சார் காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது.
ஓகே
பத்தொன்பது காங்கிரஸ்க்குள்ள இவர் பெரிய கொஞ்சம் பெரிய ஆளாயிட்டார். யாரு? ஈவேரா.
ஈவன்
அவர் பணக்காரர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு காங்கிரஸ்ல இருநூறு நூறு இரநூறு பேருக்கு இவரே டிக்கெட் வாங்கி எடுத்துட்டு போன வ உ சி பதினஞ்சுக்குள்ள கம்ப்ளீட்டா போண்டி ஆயிட்டார். ஒண்ணுமே இல்லை அவர்கிட்ட, ஒண்ணுமே இல்லை. நான் போக வேணாம்னு நினைச்சிருந்தேன்னு சொன்னாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல. சிஎன் தண்டனபா தண்டபாணி பிள்ளைன்னு ஒரு பெரியவர் சொன்னார், இல்லை இல்லை நானே காசு கொடு, நீங்க போகணும்னு சொல்லி அனுப்பி வைக்கிறார். அது இவர் சொன்னார், எனக்கு மூணு தேர்ட் கிளாஸ் மட்டும் வாங்கித்தாங்க. ஸோ இதெல்லாம் டாக்குமெண்ட் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல போறாரு ஈவேரா அமிர்த்சார், இவர் தேர்ட் கிளாஸ்ல போறாரு, ரெண்டு பேரும். ஆனா மகாராஷ்டிரா மூலமா தான் போகணும் பஞ்சாபுக்கு. மகாராஷ்டிரா வந்த உடனே நூற்றுக்கணக்கான அந்த லோக்கல் ஆளுங்க, பூனே, நாசிக், மும்பைலாம் எல்லாம் ட்ரெயின்ல ஏறிட்டாங்களாம், வ உ சி வந்திருக்காரு, வ உ சி வந்திருக்காரு.
அவசியம்
ஏன்னா இவருக்கு வந்து இவர் ஒரு பெரிய ஹீரோ நார்த்தில். அவங்க
இல்லை, கப்பலோட்டிய தமிழன்னு நிறைய பேர் எடுத்திருக்கு. பிரிட்டிஷ் ஆப்போசிட்டா ஃபைட் பண்ணி எடுத்திருக்கு
நம்ம அவ்வளோ போ அவரை வந்து ஒரு எண்ணெய் கடை வைக்கும்போது ஒரு மளிகை கடை வந்து போண்டி ஆகுனாங்க நம்ம ஆளுங்க, கொஞ்சம் கம்மி கொடுக்க முடியும், கம்மி பண்ண கொடுக்க முடியுமான்னு. ஆனால் நார்த்தில் அப்படி இல்லை, அவங்க எல்லாம் வந்து கும்பலாக சேர்ந்து ட்ரெயினை நிறுத்தி இவருக்கு வந்து மாலையை போட்டு டம் டம்னு அடிச்சு கிடிச்சு பண்ணி ஏன் நீங்கள் தேர்ட் கிளாஸ்ன்னு சொல்லி அவங்களே காசு போட்டு அவங்களே அந்த ஸ்பாட் வாங்கி இவர் ஃபர்ஸ்ட் கிளாஸ்க்கு மூவ் பண்ணி அவரும் ஈவேராவும் சேர்ந்து அமிர்த்சாருக்கு போகிறாங்க போகிறாங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ பெரிய ஒரு ஒரு அவ்வளோ பெரிய அன்பு இருந்துச்சு நார்த்துக்கு இவர் மேலே வ உ சி.
தலைவர்.
ஸோ இது ஒரு பக்கம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போனாங்க. இன்னொரு பக்கம் நான் அவங்க எப்போ கிராஸ் பண்ணாங்கன்னா, இவர் ஜெயிலில் இருக்காரு. கோயம்புத்தூர்லேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுலேருந்து தொள்ளாயிரத்தி பத்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துலேருந்து பன்னெண்டு வரைக்கும் கேனூர்ல இருக்காரு. அப்போ அவர் கோயம்புத்தூர்ல இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல ஒரு ஒரு கடிதம் எழுதுறாரு ஈவேராவுக்கு. ஸோ அவங்க நண்பர்கள் அதான் தான் எழுதுறாருன்னு சொல்ல வரேன்.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் அந்த சொல்றாரு, எனக்கும் வேலை இல்லை, ஒண்ணுமே இல்லை, காசு இல்லை, குடும்பம் கஷ்டப்படுது, நீங்க வந்து முடிஞ்சா யாரோ சொன்னாங்க கொஞ்சம் சிபாரிசு செய்தா செஞ்சா என் பையனுக்கு போலீஸ்ல ஒரு உத்தியோகம் கிடைக்கலாமேன்னு ஒரு கடிதாசு எழுதுறாரு. அந்த கடிதாசுக்கு எந்த வித பதிலும் ஈவேரா போடலை. இவரும் மானஸ் தான். திரு ஒரே ஒரு கடிதாசு தான் போடுறாரு.
ஒரே
திருப்பியும் நான் சொன்னேனே நான் சொன்னேன், இவரும் கேட்கல அவரும் கேட்கல. எதுக்காக சொன்னா, ஒரு சர்ச்சைன்னா ஒரு சில லீடர்ஸ் மாநில தலைவர்கள் சொல்லியிருந்தாங்க, இது மாதிரி அவர் வந்து அவர் காலில் விழுந்து அவர் கெஞ்சி கேட்டாரு பையனுக்கு ஒரு வேலைன்னு அப்படின்னா. அந்த லெட்டர் நான் படிச்சிருக்கேன். அந்த லெட்டர் இந்த இந்த புக்கில் நான் அஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். ஓரளவுக்கு சிபாரிசு இருந்தால் போலீஸ் வேலை கிடைக்கும் என்று கேள்விப்பட்டேன், அதை பற்றி உங்களுக்கு தெரிந்தால் என்னிடம் சொல்லுங்கள். இதுதான். இது வந்து எந்த வகையில பார்த்தாலும் ஒருத்தர் காலில் விடுற மாதிரி இல்லை. ஸோ அது number two. Number three, actual உண்மை என்னன்னா, ஈவேராவுடைய சில பகுத்தறிவு கோட்பாடுகளுக்கு வ உ சி வந்து அதுக்கு வந்து அந்த கருத்துக்களை வந்து உள்வாங்கினார். அந்த கொஞ்சம் இந்த சமூக அஹ், ம- மத மத சார்பின்மை, சமூக மாற்றங்கள் கொஞ்சம் வாங்கினார்.
ரிஃபார்ம்ஸ்
ஏனென்றால் அது வந்து அவர் சைவத்தில் எழுதும்போது கூட சைவ ஆட்களோட போய் இவர் சண்டை போட்டிருக்காரு. இவரே பயங்கர சைவர். இந்த இந்த வலது சார்பிய சைவர்களோட சண்டை போட்டு எந்த அளவுக்கு பண்ண தேவையில்லையே, அது மாதிரி ஆம், பெண்களுக்கு வந்து விதவைகளுக்கு திரும்பி ம- மறுமணம் செய்யணும், இது போல வந்து ஈவேராவுடைய அஹ், பல விஷயங்கள் சமுதாயத்துக்கு நல்லது. ஒரு சில விஷயங்கள் நான் ஒத்துக்க மாட்டேன் அவர் அவர் பண்ணது. ஆனா ஒரு சில விஷயங்கள் இப்போ வந்து விதவை மறுமணம், பெண்கள்,
யாரையும் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏற்றுக்க தேவையில்லை
ஆமா, இந்த குழந்தைங்களுக்கு வந்து கல்யாணம் பண்றது தப்பு, இது மாதிரி விஷயங்கள் அவர்கிட்ட இருந்து உள்வாங்கி சைவர்களோட வ உ சி சண்டை போட்டார். ஸோ இதுதான் மூணு விஷயம். தவிர அவங்க எதிரிகளும் இல்லை, அவங்க வந்து ஒரே ஒரு பார்ட்டியில போறதும் இல்லை. ஆனா இதே வஉசிக்கு இதே வஉசிக்கு நீங்க நியூ ஜஸ்டிஸ் பார்ட்டி வந்து சேருங்கன்னு எல்லாம் கூப்பிடுறாங்க. அதான் திராவிட கழகமா ம- ம- மருவி அப்புறம் திராவிட முன்னேற்ற கழகம்.
மாதிரி.
எனக்கு வேண்டாம், நான் வந்து திலகருடைய பக்தன், நான் காங்கிரஸ்ல இருந்தேன், காங்கிரஸோடவே இருப்பேன்னு சொல்லி எப்பேற்பட்ட ஒரு காங்கிரஸ் பக்தர்னா அவர் இறந்து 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 போகும்போது கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல அவர் வீட்டில் இறந்து போகல, கோயில்ல இறந்து போகல, சுடுகாட்டில் இறங்கி போகல, இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் காங்கிரஸோடைய இடத்துல போய் படுத்துட்டு தூத்துக்குடியில எல்லாரும் வந்து அவரை பார்த்துட்டு போனாங்க. அப்படியே அங்கேயே உயிரை நீத்தார். ஸோ இதுதான் அஹ், வஉசிக்கும் ஈவேராக்கும் இருந்த கனெக்ஷன்.
சரி, இப்போ நம்ம ஜஸ்டிஸ் பார்ட்டி எடுத்துக்கினா அதை என்ன சொல்லுவாங்கன்னா நான் பிராமினிக்கல் பார்ட்டி. அதாவது இங்கே வந்து பிராமினிக்கல் டாமினேஷன் இருந்துச்சு, அதை எதிர்த்து நாங்கள் வந்து ஒரு பார்ட்டியை பில்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிராமின் மூமெண்ட் அதை பேஸ் பண்ணி பில்ட் பண்ணாங்க. இப்போ வந்து வஉசியும் நான் பிராமின்ஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தாரு, அங்கே இருக்கிற பிராமினிக்கல் டாமினேஷன் எதிர்த்து பேசினாருன்ற ஒரு வியூ இருக்குது. அவர் வந்து பெரியார் அளவுக்கு பேசல, ஆனால் அவரும் அங்கே பிராமினிசம் அப்படின்ற ஒரு அந்த ஐடியாஸ் இருந்துச்சு இல்லை சார், அதை வந்து எதிர்த்து பேசினாரு அப்படின்ற ஒரு வியூ இருக்குது. அதை பற்றி நீ உங்களோட வியூ என்ன சார்?
ஸோ வஉசி வந்து நான் டீட்டெயிலாக படிச்சிருக்கீங்க. He was not against Brahmins, he was against Brahmanism, he was against Brahmin domination. எந்த ஒரு சாதியும் மற்ற சாதிகளை வந்து டாமினேட் பண்ணக்கூடாது என்கிற ஒரு கோட்பாடு, ஒரு சமுதாய ஒரு சமநிலை இருக்கணும் என்று நினைச்சார். அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவர் பக்கத்துல இருந்து ஜி சுப்பிரமணிய ஐயர் இந்துவா ஸ்டார்ட் பண்ணவர், பத்மநாப ஐயங்கார் அவரும் இவரும் ஜெயிலில் போனாங்க, சுப்பிரமணிய சிவா சுப்பிரமணிய சிவா பிராமின், சுப்பிரமணிய பாரதி பிராமின், அவரை சுற்றி பல பிராமின்ஸ் இருந்தாங்க. ஸோ பிராமின்களை அவர் எதிர்க்கலை. ஆனால் பிராமின் டாமினேஷன் அப்போ அந்த காலகட்டத்தில் இருந்தது. இப்போ நான் அவங்கள பார்த்தா ரொம்ப நான் பரிதாபப்படுறேன். அந்த அளவுக்கு அவங்கள புஷ் பண்ணி ஒரு ஓரத்துக்கு தள்ளி வச்சிருக்காங்க தமிழ்நாட்டில் பிராமின்ஸை. பட் நான் அந்த காலத்தில் அவங்க டாமினேட் பண்ணாங்க. அவங்க டாமினேட் பண்ணாலும் தப்பு, அவங்கள இது மாதிரி தள்ளி ஓரத்தில் அனுப்புறதும் தப்பு தான்.
நம்ம
ஸோ எது நியாயமோ அவருக்கு பட்டதோ அவர் சொன்னார். நீங்கள் சொன்னா போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றுலேருந்து ஒரு முப்பத்தி மூணு வரைக்கும் அந்த டைமில் அவர் அவரோட ஆன்டி பிராமின் ஃபேஸ்ன்னு சொல்லுவாங்க அவருடைய வாழ்க்கையில் ஒரு அந்த அப்போ வந்து அவர் பல கோட்பாடுகள் வந்து ஈவேரா கிட்டேருந்து அவர் வாங்கி பிராமணியம் அண்ட் பிராமணன் டாமினேஷன் வந்து அவர் எதிர்த்தாருங்கிறது உண்மைதான்.
ஓகே சார்,
ஆனா அவர் எதிர்ப்பு வந்து நீங்க கரெக்டா சொன்ன போல
அந்த பர்சனை அந்த பர்சனோ கம்யூனிட்டி எதுக்கல, அங்க இருக்கிற நம்ம டாமினன்ஸை எதிர்க்கிறதுக்காக அவர் சண்டை போட்டார் அப்படின்னு சொல்றீங்க.
கரெக்ட், ரொம்ப ஒரு ஒரு நியாயம் இருந்துச்சு. நீங்க சொன்ன போல அவர் வந்து இவர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமிஸ்ட், தீவிரமா எதிர்த்தாரு
அவரோட வேர்ட்ஸ் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ஈவேரா.
ஆமா,
ஈவேரா அந்த பா அந்த மாதிரி இல்லை. ஆனா அவங்க ஒரே ஒரு கம்யூனிட்டி மட்டும் பெருசா, ஸோ பிராமன் அல்லாதவர்கள் சேர்ந்து பண்ற நியூ ஜஸ்டிஸ் பார்ட்டி ஒரு நல்ல ஐடியா தான் சொல் சொன்னாரு. ஆனா அது முழுசா அவர் வாங்கியிருந்தாரு வச்சுக்கோங்க, அதுல போய் சேர்ந்திருப்பாரு. ஏன்னா அவர் பெரிய ஆள் அப்ப. ஆனா சேரலையே, தனியா காங்கிரஸ் தான் இருந்தார்.
அவருக்குன்னு ஒரு வியூ இருந்துச்சு, அதனால கூட்டணி.
Correct, down.
Sir, நேயர்களுக்கு நிறைய பாயிண்ட் சொல்லியிருக்கீங்க. இந்த இளைஞர்களுக்கும் இப்போ நம்மளுடைய வ உ சியை பற்றின நிறைய டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கீங்க. இது வந்து அந்த தலைவரை பற்றின நிறைய டீட்டெயில்ஸை மக்கள்கிட்ட போய் கொண்டு சேர்க்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இன்னொரு இன்டர்வியூவில் அவங்க சந்திக்கலாம் sir. Thanks for the interview.
நிச்சயமா அன்பு, நன்றி, நேயர்களுக்கும் நன்றி.
Thanks.